ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமலும் ஜெயலலிதாவும் ஆடி பாடிய அதிசய தமிழ் படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமலும் ஜெயலலிதாவும் சேர்ந்து ஆடி பாடிய பாடல் இருக்கிறதா என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு பாடல் தமிழ் படத்தில் இருக்கிறது. அது பற்றிய விவரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம் அன்பு தங்கை. புகழ்பெற்ற இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அந்த நேரத்தில் இயக்கிய படம் அன்பு தங்கை. முத்துராமன், jayalalitha, ஸ்ரீகாந்த், தங்கவேலு, மேஜர் சுந்தர்ராஜன் மற்றும் பலர் நடித்த படம். இவர்களுடன் கமலஹாசனும் நடித்துள்ளார். kamalhassan ஒரு பாடல் காட்சியில் மட்டும் நடித்திருப்பார். அந்த பாடல் காட்சியில் jayalalitha நடனமாடியிருப்பார். அந்த பாடல் மன்னவர் வணங்கும் சிலையானேன் என்ற பாடல். இந்த பாடலில் jayalalitha ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது இடையில் ஒருவர் மொட்டை தலையுடன் புத்தர் வேடத்தில் புத்தர் சரணம் கச்சாமி என்று பாடுவார். அந்த மொட்டை தலையுடன் புத்தர் வேடத்தில் நடித்திருப்பது யார் என்று கூர்ந்து கவனித்தால் தெரியும், அவர் நம்ம kamalhassan என்பது. அந்த பாடலில் இடையிலும் கடைசியிலும் kamal தோன்றி பாடுவார். jayalalitha அந்த பாடல் முழுவதும் ஆடுவார். இந்த மன்னவர் வணங்கும் சிலையானேன் என்ற பி சுசீலா பாடும் பாடலை நீங்கள் யூடியூப்பில் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு காட்சிகள் நன்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த அன்பு தங்கை, அந்த நேரத்தில்தான் kamal ஆரம்ப காட்சிகளில் சிறு சிறு வேடங்களில் ஆரம்ப படங்களில் நடித்து கொண்டிருந்தார். சில பாடல்களுக்கு டான்ஸும் சொல்லிக் கொடுத்து டான்ஸ் மாஸ்டராகவும் விளங்கினார். கமலும் ஜெயலலிதாவும் ஒரே பாடலில் தோன்றியிருப்பது ஒரு ஆச்சரியம்தான். அன்பு தங்கை படத்துக்கு இசையமைத்திருப்பவர் கே வி மகாதேவன். ஆனால் இந்த படம் சரியாக ஓடவில்லை, தோல்வியை தந்த படமாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.